மன்னவா, யாரோ ஒரு முதியவர் தர்மம் வேண்டி வந்துள்ளார். தங்களை உடனே காண வேண்டுமா?
ம்.
கர்ணா, வந்திருப்பவன் வெறும் யாசகன் அல்ல, அவன் இந்திரன். தனது அம்சமான அர்ஜுனனை காப்பதற்காக உனது கவச குண்டலங்களை யாசிக்க வந்திருக்கிறான். இந்த வஞ்சக வலைக்குள் நீ விழுந்து விடாதே. உன் உடலோடு பிறந்த அவைகள் உன்னோடு இருக்கும் வரை யாரும் உன்னை வெல்ல முடியாது. அவைகளை நீ சேவித்துக் கொடுத்து விட்டால் பின்னர் அதுவே உன் உயிருக்கு ஆபத்தாக முடியும்.
வணக்கம் வயோதிகரே.
வணக்கம் மன்னா.
தள்ளாத வயது, பாவம். பதட்டமின்றி இருக்கையில் அமர்ந்து உடல் நடுக்கம் குறைத்து எண்ணி வந்தது எதுவெனச் சொல்லுங்கள்.
மன்னா, வாழ எனக்கு சகல வசதியும் உண்டு. இருந்தும் இதயத்தில் ஓர் ஆசை. என்னிடம் இல்லாத ஒன்று உம்மிடம் உள்ளது. அது எதையும் மறுக்காத தங்களிடம் அதை பெற்றால் இருவருக்கும் பெரும் பேராக இருக்குமே என்ற பேராசை.
பேராசைதானே? கேளுங்கள்.
உமது உடலோடு ஒட்டிய கவசமும் செவியோடு சேர்ந்த குண்டலமும் எமக்கு தேவை. அளிக்க முடியுமா உம்மா?
உடலோடு ஒட்டிய கவசமும் செவியோடு சேர்ந்த குண்டலமும்
மன்னா, இந்த சிரிப்பு
ஏமாற்றத்தை தரத்தக்கதாக இருக்கிறதா?
இரக்கத்தை காட்டுவதாகவும் இல்லை, ஏதோ அச்சத்தை தருகிறது.
அச்சம், இதை நான் நம்பவில்லை. காரணம், பயம் கொண்டவராக உம்மை நான் நினைக்கவில்லை.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
தள்ளாடிய தேகம், தள்ளாடாத நோக்கம், பொய்யான நடிப்பு, அதில் அடங்கியிருப்பது மெய்யான பிடிப்பு.
நடிப்பா? என்ன கூறுகிறீர்? நான் கொண்டது வேஷமா?
என்னிடம் வர வேஷம் வேண்டுவதில்லை. இருந்தும் ஈடுபட்ட செயலின் தன்மை அப்படி அப்படி பொய்யுடம்பை போற்றி வர தூண்டியுள்ளது.
கருணா,
தேவேந்திரன், விண்ணுலக அதிபதி.
தேவேந்திரா, தேவேந்திரா, இது என்ன சோதனை? இல்லை என்று சொல்லையே அறியாத இந்த மனிதனிடம் தெய்வம் தோன்றினால் போதுமே, உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டேனே. கேவலம் இந்த உடலை பிடித்திருக்கும் இச்சிறு உரையை கொடுக்கவா மறுத்து விடுவேன்? இதோ சூரிய தேவா.
கருணா, கருணா, நீ தெய்வத்திலும் சிறந்தவன். ஆ, உடலை சேரித்து கொடுத்து கொடைக்கு சிகரம் கண்ட உத்தமா, உன் உடன் பிறந்தவைகளை நீ இழந்ததா? உன் உடலில் விளைந்த ஈனம் மறைந்து ஈனமில்லாத அழகுடம்பை நீ அடைவாயா?
ஆஹா, அங்க தேசத்தின் அதிபதியே வருக வருக.
அருமை தங்கையே, என்னை உன் கணவன் இப்படி தாக்கி பேசுவதற்கு ஒரு தடை போட மாட்டாயா?
தவறுதான். உங்களை நீங்களே மரியாதையாக அழைத்துக் கொள்வது போலல்லவா அது? என்னை போல் வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள்.
எப்படி எப்படி?
கொடைவள்ளலே வருக வருக.
அடித்த இடத்தை துடைத்து விட்டு மீண்டும் அதே இடத்தில் பலமாக அடித்து விட்டாயே.
கர்ணா, இது என்ன வெற்றுடம்பு? உன் கவச குண்டலம் எங்கே?
கேட்டவருக்கு கொடுத்து விட்டேன்.
இதை கூட தானமாகவா?
எதுவாயினும் என்ன, கொடுப்பவனுக்கு உயிரும் ஒரு பொருட்டல்லவே.
சிறப்பாக சொல்லிக் கொள்வதாக நினைப்பா உனக்கு? அதன் விளைவு எங்களுக்கல்லவா கெடுதலாக முடிந்தது.
மாமா, தகாதது என்ன நடந்து விட்டது இப்போது?
புரிந்துதான் பேசுகிறாயா நீ? உடன் பிறந்த கவச குண்டலங்களை இழந்து நிற்பதால் உன் வலிவுக்கு குறைவல்லவா அது? எங்கள் குல எதிரி பாண்டவர்களையோ அர்ஜுனனையோ இனி நீ வெல்லுவது எப்படி சாத்தியமாம்?
இரும்பிலும் உறுதிப்பட்டது என் நெஞ்சுரம், அஞ்ச வேண்டாம்.
நெஞ்சில் துணிவிருக்கிறது என்று கையில் ஆயுதமின்றி களம் புகுந்து என்ன பலன்? அதுபோல் வெற்றி ஆயுதம் தான் உன் கவச குண்டலம். அதை எடுத்து எறிந்து விட்டு மேலுக்கு சமாதானம் பேசுவது யாரை ஏமாற்றச் செய்யும் வேலை?
மாமா, குற்றம் என சொல்லுங்கள், உணர்ந்து ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதை வைத்து குதர்க்க வேலை செய்யாதீர்கள். நான் ஒரு நன்றி கட்ட மிருகம் அல்ல. மறந்து விடாதீர்கள்.
நண்பா, நமக்குள் பேச்சு முற்றுவது நமக்குத்தான் பலகீனம். நடந்ததை விடுத்து நஷ்டத்திற்கு ஈடு எது செய்வது என எண்ணுங்கள்.
யாரையும் கொல்லும் சக்தி பெற்ற பிரம்மாஸ்திர பிரயோகத்தை அறிந்து கொள்வது ஒன்றுதான் அவர்கள் அத்தனை பேரையும் அழிக்க ஒரே வழி.
பரசுராமர் ஒருவர் தானே அதை அறிந்தவர்.
ஆமாம், அவரிடம் கர்ணன் இப்போதே சென்று அதை பயின்று வர வேண்டும்.
அந்தணர்களை தவிர வேறு யாருக்குமே அவர் ஆசானாக இருந்து பயிற்சி அளிப்பதில்லையாமே.
இருக்கட்டுமே, நீ அந்தணன் என்று பொய்யுரை.
இதென்ன இழிச்செயல்! நான் பொய்யுரைப்பதா?
நண்பா, உன்னை பழுதுபடுத்த நினைப்பவன் அல்ல நான். ஆனாலும் என் சபதம் நிறைவேற உன்னை விட ஒரு துணை யாரும் இல்லை எனக்கு. கர்ணா, என் மானங்காக்கும் தெய்வம் நீ. எனக்காக நீ இதை செய், தட்டாதே. இதுதான் என் இதய அஞ்சலி உனக்கு.
நண்பா, உனக்காக நான் எதையும் செய்வேன், இறக்கும் வரை எதையும் செய்வேன். அதுதான் எனது நன்றி கடன்.
கர்ணா, கர்ணா.